வணக்கம் மக்களே இன்றைக்கு ஒன்று குறிஞ்சர் ஐந்தாம் அதிகாரம் உங்களுக்குள்ளே விபச்சாரம் உண்டென்று பிரசித்தமாய் சொல் சொல்லப்படுகிறதே ஒருவன் தன் தகப்பனுடைய மனைவியை வைத்து கொண்டிருக்கிறானே அது அஞ்ஞானிகளுக்குள்ளும் சொல்லப்படாத விபச்சாரமாய் இருக்கிறதே இப்படிப்பட்ட காரியம் செய்தவனே நீங்கள் உங்களை விட்டு நீக்காமலும் துக்கப்படாமலும் இருமா படைந்திருக்கிறீர்கள் நான் சரீரத்தினாலே உங்களுக்கு இருந்தும் ஆவியினாலே உங்களோடு கூட இருக்கிறவனாய் இப்படி செய்தவனை குறித்து நான் கூட இருக்கிறது போல நீங்களும் என்னுடைய ஆவியும் நமது கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தோடு கூடி வந்திருக்கையில் அப்படிப்பட்டவனுடைய ஆவி கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் நாளிலே ரச்சிக்கப்படும்படி மாம்சத்தின் அழிவுக்காக நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவனை சாத்தானுக்கு ஒப்புக்கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு செய்கிறேன் நீங்கள் மேன்மை பாராட்டுகிறது நல்லதல்ல கொஞ்சம் புளித்தம்மா பிசைந்தம்மா முழுவதையும் புளிப்பாக்கும் என்று அறியீர்களா ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாயிருக்கும்படியே புதிதாய் பிசைந்த மாவாயிருக்கும்படிக்கு பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள் ஏனெனில் நம்முடைய பஸ்காவாயை கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே ஆதலால் பழைய மாவோடே அல்ல துர்க்குணம் பொல்லாப்பு என்னும் புளித்த மாவோடும் அல்ல துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோடை பண்டிகையை ஆசரிக்கக் கடவோம் விபச்சாரக்காரரோடை கலந்திருக்கக் கூடாது என்று நிருபத்தில் உங்களுக்கு எழுதினேன் ஆனாலும் இவ்வுலகத்தில் உள்ள விபச்சாரக்காரர் பொருளாசைக்காரர் கொள்ளைக்காரர் விக்கிரக ஆராதனைக்காரர் இவர்களோட இவர்களோடு எவ்வளவும் கலந்திருக்க கூடாது என்று நான் எழுதவில்லை அப்படியானால் நீங்கள் உலகத்தை விட்டு நீங்கி போ நீங்கி போக வேண்டியதாயிருக்குமே நான் உங்களுக்கு எழுதின எழுதினதென்னவென்றால் சகோதரன் எண்ணப்பட்ட ஒருவன் விபச்சார காரணையாவது பொருளாசை காரணையாவது விக்கிரக ஆராதனை காரணையாவது வெறியனையாவது கொள்ளை கொள்ளைக்காரணையாவது இருந்தால் அவனோடே கலந்திருக்க கூடாது அப்படிப்பட்ட உடனே கூட புசிக்கவும் கூடாது புறம்பே இருக்கிறவர்களை குறித்து தீர்ப்பு செய்கிறது என் காரியமா உள்ளே இருக்கிறவர்களை குறித்தல்லவோ நீங்கள் தீர்ப்பு செய்கிறீர்கள் புறம்பே இருக்கிறவர்களை குறித்து தேவன் தீர்ப்பு செய்வார் ஆகையால் அந்த பொல்லாதவனை உங்களை விட்டு தள்ளி போடுங்கள் ஆமேன் மக்களே இந்த ஒன்றுக்கு ஒரு அதிகா ஐந்தாம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள் வாசிக்க முடியல நான் வாசிக்கிறத நீங்கள் கேளுங்க ஓகே மக்களை வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ